To Sarathi real estate. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது தென்னை மரங்கள் மற்றும் ஆயிரம் அடி ஆறு பேஸ் உள்ள ஒரு பூமி தான் பார்க்குறோங்க. நல்ல ஒரு லொக்கேஷனில் சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. நம்ம தண்ணிக்குன்னு பிரச்சனையே இல்லை. ஏன்னா ஆற்றை ஒட்டி தான் இருக்குதுங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பூரா ஆறு, கடைசி வரைக்கும் ஆறுங்க. கிட்டத்தட்ட முதலே சொன்ன மாதிரி ஆறு ரொம்ப நீளமான அளவு இந்த தோப்பு வந்து ஆறு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் பார்த்திங்கன்னா நெட்டை மரங்களாகவும், பாக்கி எழுபத்தஞ்சி பர்சன்ட் பார்த்திங்கன்னா அளவான ஒரு இருபது வயசு மரங்கள் தான் இந்த பூமியில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமிக்கு வரணும்னா நீங்கள் பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலிருந்து ஆழியார், ஆழியார்லேருந்து ஜஸ்ட் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்து வந்துடலாங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா ஒரு சைடு பார்த்திங்கன்னா பதினோரு மாதம் கரவழி தண்ணி வந்து இந்த பூமிக்கு பாயுதுங்க. பதினோரு மாதமே கரவழி தண்ணியும் பாயுது, ஆற்று நீரும் இருக்குதுங்க. இந்த மாதிரி வா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற பூமி வந்து பார்க்குறது வந்து ரொம்ப அரிது. அந்தளவுக்கு நல்லா இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், நீங்கள் இது மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்கள் பார்த்து இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். நம்ம வந்து கா காட்டுறோம். உங்களுக்கு பிடிச்சுன்னா நம்ம பேசி முடிச்சுக்கலாங்க. என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நீங்கள் வாங்க, அனுசரித்து நம்ம பேசிக்கலாம், கம்மி பண்ணி வாங்கிக்கலாங்க. உடனடி கிரைங்கும் போது எல்லாம் அளவான மரங்க, முன்னாடியே சொன்ன மாதிரி அளவான மரங்க. இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா அதிகமான சுற்றுலாத்தலமாக அமைஞ்சிருக்கிறனால இங்கே வந்து நம்ம ஒரு ரெசார்ட் பர்பஸுக்கு பயன் பயன்படுத்தலாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஒரு ஃபங்க்ஷனு இந்த மாதிரிக்கெல்லாம் நம்ம வந்து தோட்டத்தில் வந்து ஒரு வாடகைக்கு விடலாம். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அருமையாக அமைஞ்சிருக்குதுங்க. ஆத்தோரம் பூமி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி போட்டு நிறையா பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் போடுறோம். இதிலிருந்து மாசாணியம்மன் கோயில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குதுங்க. அந்தளவுக்கு எல்லா சுற்றுத்தா சுற்றுலாத்தலங்களும் மிக மிக அருகில் இருக்கிற பூமியாக தான் இந்த பூமி பார்க்குறோம். பொள்ளாச்சிக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டருக்குள்ளேயே நம்ம இங்கே வந்துடலாம். அந்தளவுக்கு வந்து எல்லா சௌகரியமும் இரு இருக்கக்கூடிய பூமி தான் நம்ம பார்க்குறோமுங்க. நல்ல லொக்கேஷன் இருக்குங்க. இந்த பூமிக்கு மேல் பக்கம் போய் பார்த்திங்கன்னா நல்ல ஹில் வியூ எல்லாம் அருமையாக கிடைக்குங்க. அந்தளவுக்கு ஒரு அருமையான பூமி தான் பார்க்குறோமுங்க. இந்த பூமி மட்டும் இல்லைங்க, எங்கேகிட்ட நீங்கள் வாங்க. அதாவது ஆற்று ஆத்தோரத்தில் இருக்கிறது இன்னும் ஒரு நாலஞ்சு பூமி எங்கேகிட்ட கைவசம் இருக்குது. நம்ம வந்து எல்லாம் வீடியோ போட முடியாது, ஏன்னா எல்லோரும் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க வீடியோ போடுறதுக்குங்க. அதனால் வந்து நாங்கள் ஒரு கிடைச்ச ஆத்தோரம் இருக்கிற பூமி இந்த ஒன்று தான். அதனால் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் நேரில் வாங்க, நாங்கள் வந்து வேறு அந்த ஆத்தோரம் இருக்கிறத காமிக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது கொடுக்குறதுக்கு பூமி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லா நல்லபடியாக பேசி உங்களுக்கு வந்து அந்த பூமி விற்று கொடுக்குறோம்.
இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முத முதல்ல பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. மேற்கொண்டு நீங்கள் எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள், சொல்லலாம். நன்றி, வணக்கம்.